வணக்கம், உங்கள் kuthenkully meenavan. இப்போ வந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே கன்னியாகுமரியில் தொழில் போய்கிட்டு இருக்கும் பொழுது எடுத்த வீடியோ தான் இந்த வீடியோ. அதுவும் எந்த மாதிரியான வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சில நாட்களில் கன்னியாகுமரியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தூண்டில் போட்டு மட்டும்தான் மீன்களை பிடிப்பாங்க, வலையோ யூஸ் பண்ண மாட்டாங்க. அந்த தூண்டிலை பயன்படுத்தி ரொம்ப ஆழமான பகுதியில், அதாவது ஒரு நம்ம கரையை இருந்துக்கிட்டு ஒரு 37 நாட்டிகள் 40 நாட்டிகள் விழும். அந்த மாதிரி இடத்துல போய் தூண்டில் போட்டு அந்த சிகப்பு கலர் மழுவு மீனை பிடிப்போம். அதை எப்படி பிடிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மீன் வந்துட்டு அந்த தூண்டிலில் மாட்டி வந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. இந்த மீனுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா தூண்டிலில் வந்துக்கிட்டு சிக்கன கணக்காக ஒன்று கட்டி வச்சுருப்போம். அதை வந்துக்கிட்டு கரெக்டாக அந்த பார் இருக்கிற இடத்துக்கு மேலே வந்துட்டு அந்த போட்டை விட்டா மட்டும்தான் நம்மளால் அந்த மீனை பிடிக்க முடியும். என்ன இருக்குது பாருங்க, இதான் அந்த சிகப்பு கலர் மழுவ மீன். இந்த மீன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பார் இருக்க பகுதியில் தான் அதிகமாக இருக்கும். கரெக்டாக அந்த பார் இருக்கிற இடத்துல மேலே விட்டுக்கிட்டு அந்த தூண்டில் அந்த பார் பக்கத்தில் போட்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கையை அப்பப்போ கிளப்பிக்கிறணும். நம்ம கிளப்புறதையும் பார்க்கணும், வித்தியாசமாக வெயிட்டாக இருந்த உடனே நம்ம வாங்க ஆரம்பிச்சிடணும். மீன் வந்துட்டு நமக்கு தூண்டில் மாட்டிடும். ஒரு சில டைமில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 3 மீன் 2 மீன்லாம் வரும். ஆனால் அணியத்தில் இருக்கால் ஒரு ஆள் ஒய்த்தது பாருங்க, அப்படி தான் ஒய்த்தணும். அப்போ தான் இந்த மீன் மாட்டிருக்குன்னு தெரியும். அந்த பார் எப்படி கண்டுபிடிப்போம்னா, நம்ம வந்துட்டு எக்கோ சவுண்டர் ஒன்று வச்சுருப்போம். அதுக்கு மேலே நட்டில் எக்கோ சவுண்டு இந்த பாக்ஸுக்குள்ளே தான் இருக்கும். அந்த எக்கோ சவுண்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மீன் வாரதெல்லாம் காட்டும். இந்த மீனெல்லாம் நாங்கள் பிடிச்சதுக்கு அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம்னா, ஒரு 2 நாள் 3 நாள் வந்துட்டு கடலில் தங்கியிருந்தால் இந்த மீன்களை பிடிப்போம். உடனே கரையை போயிட மாட்டோம். இந்த மீன்கள் எல்லாத்தையுமே பிடிச்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா பத்திரமா நம்ம ஐஸ் பாக்ஸ் கொண்டு வந்திருப்போம். அந்த ஐஸ் பாக்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐஸ் பண்ணி வச்சு அதை வந்துட்டு கரையை பத்திரமா நம்ம கொண்டு போய் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு அங்கே விலையெல்லாம் போகும். அப்படியே விற்று எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். ஒரு வாரத்தில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 ஓட்டு எடுப்போம். 2 ஓட்டு கரெக்டாக எடுப்போம். அதுக்கேற்ற சாப்பாடு எல்லாமே நம்ம கொண்டு வந்துடுவோம். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த மீன் வந்துட்டு பிடிச்சதுக்கு அப்புறமாக அந்த மீனை வந்துட்டு ஐஸ் பண்ணுறோம். ஐஸ் பெட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரெட்டு, ஜூஸு, இன்னும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முறுக்கு ஐட்டம்ஸ், அப்புறம் வந்துட்டு அரிசி, சிலிண்டர், கேஸ் அடுப்பு, இப்படி எல்லாமே நம்ம கடலுக்கு கொண்டு வந்துடுவோம். நம்ம கடல்லேயே நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சமைச்சு சாப்பிட்டுக்கிடுவோம். பார்த்தீங்களா மீனெல்லாம் எப்படி ஐஸ் பண்ணுறோம்னு. இப்படி தான் அந்த மீன்களை உடனே ஐஸில் போட்டுறணும். உடனே ஐஸில் போடாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் கருப்படிச்சிரும். கருப்படிச்சா வந்துட்டு பார்த்தீங்கன்னா மீன் வந்துட்டு விலை போகாது. நம்ம அதனால் பிடிச்ச உடனே கொஞ்ச நேரத்தில் உடனே போட்டுறணும். பகல் நேரத்தில் தான் இந்த மீனே பிடிக்க முடியும். அது வந்து பாறை இருக்கிற இடத்துல தான் கொஞ்சம் நவுண்டு நவுண்டு போய் இப்படி பிடிக்க வேண்டியதான். இதே மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா ஃபாலோ பண்ணியிருக்கேன். பாய், நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன்.